வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பிரமிடு தான் பார்க்க போறோம். பிரமிடுன்னு சொன்னதுமே எகிப்துக்கு போக போறோம்னு நினைக்காதீங்க. நம்ம பாண்டிச்சேரியில காரணேஸ்வர் நடராஜர் கோவில் இருக்கு. இதன் அமைப்பு பிரமிடு போலவே இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். இந்த கேட்டை தாண்டி உள்ள வந்ததுமே நம்மளால பிரமிடை பார்க்க முடியுங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி மாவட்டம். பாண்டிச்சேரியில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள புதுக்குப்பம் என்ற ஊர்ல தான் இந்த கோவில் இருக்கு. கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த கோவிலில் நடந்த அதிசயம் என்னன்னு பார்க்கலாம். கோவிலை யார் கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் ஆரோவில் சேர்மன் டாக்டர் கரண் சிங் அப்படின்றவர் 2000 ஆண்டு கட்டியிருக்காருங்க. அப்போ கட்டின கோவில் இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் சிறிய அளவில் இருந்திருக்கு. அதற்கு பின்பு 2004ஆம் ஆண்டு சுனாமியின் பொழுது கோவில் சேதமடைந்ததுனால மறுபடியும் 2006ஆம் ஆண்டு இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இதுல என்ன அதிசயம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இங்க சிவலிங்கம் இருக்கு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். சிவலிங்கத்திற்கு முன்பு நந்தி தேவர் இருப்பாருங்க. நந்தி தேவர் கருவறையில் இருக்கும் நடராஜரை பார்த்தவாறு இருப்பாரு. இப்ப நம்ம பிரமிடுக்குள்ள போயிட்டு கருவறையில இருக்கிற நடராஜரை தரிசனம் பண்ணலாம். ஐம்பொன்னாலான நடராஜர் பிரபஞ்ச நடன கோலத்தில் தெற்கு நோக்கி நமக்கு காட்சி தருகின்றார். நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவில்ல தியான பயிற்சியும் நடக்குதுங்க. தினமும் மாலை நேரத்துல இங்க தியானமும் பண்றாங்க. பிரமிடுக்குள் அமர்ந்து தியானம் செய்தால் பிரபஞ்ச சக்திகளின் ஆற்றல் 3 மடங்கா அதிகரிப்பதுடன் நாம் செய்யும் தியானத்தின் பலனையும் விரைவிலேயே அனுபவபூர்வமாக உணரலாம் என்பதும் ஒரு உண்மையாகவே இருக்கு.
அம்மா கிட்ட போய் உட்காந்து சாப்பிட போகிறேன்.
கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் 7 மணி வரையும் திறந்திருக்கும். இங்க விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். பொதுவாக மற்ற கோவில்களில் கோபுரம், கலசம், சன்னதி, பிரகாரம் என்ற அமைப்புல இருக்குங்க.
என்னவா?
ஆனா இந்த கோவில் முழுவதுமே ஒரு பிரமிடு அமைப்புல இருக்கு.
ம்.
இந்த கோவில் அழகிய தோட்டத்துக்கு நடுவுல ரொம்பவே சூப்பரா பராமரிச்சுட்டு வராங்க.
பிரமிடின் வலது புறமும் இடது புறமும் சிறிய துவாரம் இருக்கு பாத்தீங்களா? அந்த துவாரம் வழியாக தினமும் சூரிய ஒளி கதிர்கள் சூரியன் உதிக்கும் போதும் சரி மறையும் போதும் சரி நடராஜரின் முகத்தில் படும். சரி வாங்க, இப்ப நம்ம அந்த அதிசயம் என்னன்னு பார்க்கலாம். ஏற்கனவே சிறிய அளவுல கட்டப்பட்டிருந்த பிரமிடுக்குள்ள இருந்த நடராஜர் மேற்கு நோக்கி இருந்திருக்காரு. சுனாமியின் பொழுது கோவில் முற்றிலும் சேதமாகும் பொழுது நடராஜர் திரும்பி தெற்கு நோக்கி இருந்திருக்காரு. அதை பார்த்துட்டு 10 பண்டிதர்களை வர வச்சு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்பவுமே நடராஜர் தெற்கு நோக்கி தான் இருப்பாரு. சிதம்பரம் நடராஜர் கோவில்லையும் தெற்கு நோக்கி தான் இருக்கும் சிற்பம். அதே போல இறைவனை இங்க தானாகவே திரும்பி இருக்காரு, அதனால இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு புது கோவிலை கட்டியிருக்காங்க. கோவில் ரொம்பவே அழகா இருக்கு, நீங்களும் வந்து பாருங்க.